ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Kotak Mahindra Bank வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேங்க்குக்கு நீங்கள் இனிமேல் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு யாருக்கும் அப்ரூவல் கொடுக்கக்கூடாது. அதாவது நியூ அக்கௌண்ட் எதுவும் ஓப்பன் பண்ணக்கூடாது. கிரெடிட் கார்டும் அதே மாதிரி வந்து புதுசாக யாருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2022 மற்றும் 2023 இந்த ஒரு வருஷத்தில் வந்து ஆர்பிஐ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் மிகப்பெரிய பேங்க்ல அஞ்சாவது இடத்துல இந்த Kotak Mahindra Bank இருக்குது. ஸோ இந்த கிரெடிட் கார்டு மற்றும் அவங்களுடைய டிரான்சாக்ஷன் வந்து அப்ளிகேஷன் மிகப்பெரிய அளவில் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எனவே அதை நீங்கள் சரி பண்ணுங்க சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லியும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ சொல்லி அவங்க வந்து அதை வந்து பெருசாக கண்டுக்கல. அதனால இமீடியட்டாக வந்து இந்த ஆக்ஷனை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இது எப்போ சரியாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பிரச்சனை எப்போ சரி பண்ணுறீங்களோ, அதாவது உங்களுடைய அப்ளிகேஷனில் பயனருடைய அந்த பாதுகாப்புக்கு வந்து எப்போ நீங்கள் உறுதி அளிக்கிறீங்களோ அப்போ வந்து இதை வந்து நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய ரூமர் வந்துட்டு இருக்கு. பேங்கை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நீங்கள் பணம் போட்டிருந்தா உடனே எடுத்துருங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. உண்மையிலே வந்து ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைனில் மட்டும்தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. ஆஃப்லைனில் நீங்கள் போய் அதில் அக்கௌண்ட் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கலாம், கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நார்மலாக நீங்கள் பணம் போடுறது எடுக்கிறது மற்ற எல்லா விஷயமும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஆர்பிஐ எந்த விதமான தடையுமே விதிக்கலை. இதுதான் ஆர்பிஐ சொல்லியிருக்கக்கூடிய உண்மையான விளக்கம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க யாராவது வந்து Kotak Mahindra Bank வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தாங்க அப்படின்னா தேவையில்லாத ரூமர்ஸை நம்பி எதுலையும் ஏமாறாமல் இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதுபோல் தினமும் சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் பயந்த வீடியோ மற்றவர்கள் சந்திக்கிறேன். Bye friends.